The one thing. நம்ம ஒரே விஷயத்தை வச்சு நாள் முழுக்க பேசுறது இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த புத்தகத்தை வாங்கினேன். கேரி கில்லர் அப்புறம் அவர் கூட சேர்ந்து ஜே பாப்பசான் இவங்க ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்க. இதை யாரெல்லாம் படிக்கலாம் அப்படின்னா, நிறைய விஷயங்களை மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அவங்களாம் கண்டிப்பாக படிச்சே ஆக வேண்டிய புத்தகம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு படிக்கலாம் சீரீஸில் ஒரு சூப்பரான புத்தகத்தோடு தான் வந்திருக்கிறோம். என்ன புத்தகம் அப்படின்னா The One Thing. நான் சொல்ல போகிற விஷயத்தை வச்சு ஒன் திங்னு சொல்லலை, புத்தகத்தினுடைய பேர் The One Thing. ஒரே விஷயம்தான், இதுதான் புத்தகத்தினுடைய தலைப்பு. அது என்ன ஒரே விஷயத்தை வச்சு ஒரு புத்தகம் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம ஒரே விஷயத்தை வச்சு நாள் முழுக்க பேசுறது இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த புத்தகத்தை வாங்கினேன். The One Thing என்னெல்லாம் சொல்லுது அப்படின்னா, நிறைய விஷயங்கள் சொல்லுது. இந்த புத்தகத்தை எழுதின ஆத்தர் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. கேரி கில்லர் அப்புறம் அவர் கூட சேர்ந்து ஜே பாப்பசான், இவங்க ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னென்ன விஷயங்கள்லாம் எழுதியிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுக்கு சொல்ல வராங்க அப்படின்னா, பியூட்டிஃபுல்லாக நிறைய விஷயங்கள் நறுக்குன்னு கொட்டுற மாதிரி தான் இருக்குது. நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடிய விதத்தில் அதனோட ரைட்டிங் இருக்குது. நிறைய அட்டகாசமான எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ரசிக்கக்கூடிய புத்தகம் தான் இது. புதுசாக நிறைய இருக்குமா அப்படின்னா புதுசாக கொஞ்சம் விஷயம் தான் இருக்குது. இன்னும் சொல்லணும்னா அவங்களோட ஸ்டைலில் ஒரே விஷயம் தான் இருக்குது. அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகிடும். அந்த ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகாக சொல்ல முடியுமோ, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக சொல்ல முடியுமோ அப்படி சொல்லியிருக்கு இந்த புத்தகம். இதை யாரெல்லாம் படிக்கலாம் அப்படின்னா, நிறைய விஷயங்களை மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அவங்களாம் கண்டிப்பாக படிச்சே ஆக வேண்டிய புத்தகம். உங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னா இந்த புத்தகம் சரியான ஒரு உதவிகரமாக இருக்கும் உங்களுடைய லைஃப்க்கு. The One Thing அப்படிங்கிற இந்த புத்தகம் கேரி கில்லரும் ஜே பாப்பசானும் சொல்லியிருக்கிற விஷயம் இதுதான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். நான் வந்து நல்லா பாடுவேன், நல்லா ஆடுவேன், நல்லா பேசுவேன் அப்படின்லாம் நிறைய இருக்கும். ஆனால் அதில் ஏதோ ஒன்று வந்து தி பெஸ்ட்டாக இருக்கும்ல, அது என்னதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஒருவேளை கண்டுபிடிக்கலன்னா கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு விஷயம்தான் உங்களை டெவலப் பண்ண போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிற விஷயமும், இப்போது கம்ப்யூட்டர் துறையில் ரொம்ப ஃபேமஸாக வந்து பயங்கர உலக பணக்காரராக ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த ஒரு நபர் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். எஸ், விண்டோஸ் அது இதெல்லாம் பேசும்போது அவரை பற்றி நம்ம பேசாமல் இருக்க முடியாது. பில்கேட்ஸ் எந்தெந்த விஷயங்கள்லாம் தன்னை வந்து சாதிக்கக்கூடிய ஒரு நபராக மாற்றிக்கிட்டாரு? கண்டிப்பாக ஒரே ஒரு விஷயம் தான் இல்லையா, கணினி சார்ந்த தன்னுடைய ஆய்வுகளில், கணினி சார்ந்த தன்னுடைய தொழில்நுட்ப அறிவில் தன்னை நிலைநிறுத்திக்கிட்டாரு. அதுதான் இந்த உலகத்தில் அவரை காட்டுச்சு. இவர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேரை நீங்கள் அடையாளம் காட்டி இவங்க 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 யாரு, இவங்க யாரு அப்படின்னா ஏதோ ஒரு அடையாளம் மட்டும் தான் உங்க மனசில் நிற்கும் இல்லையா, அதை மட்டும் உருவாக்குங்க போதும் அப்படிங்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும். இந்த ஒரு விஷயத்தை மறந்துட்டு நம்ம நிறைய விஷயம் செய்யும் போது மட்டும்தான் காணாமல் போயிடுறோம் அப்படின்னு லைட்டாக பயமுறுத்துறாங்க. எல்லாம் சரி, ஆனால் நாம் வளரணும்னா நிறைய விஷயங்கள் செய்யணும்ல, ஒரு விஷயம் பத்தாதுல்ல. இதை செஞ்சேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், எவ்வளோ விஷயங்கள் செஞ்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய தனிநபராக நீங்கள் இருக்கலாம், இல்லை ஒரு கார்ப்பரேட் கம்பெனியாக கூட இருக்கலாம். தனிநபராக இருந்தால் கூட மன்னிச்சிடலாம். கார்ப்பரேட் கம்பெனியாக இருந்தாக்கா இவங்க ரெண்டு பேரும் மன்னிக்கிற மாதிரி தெரியலங்க, வெரி சாரி. ஏன்னா இவங்க வந்து ஒரு விஷயத்தை இங்கே எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. டாமினோஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். டாமினோஸ் அப்படின்னா என்னென்னா, ஏதோ சாப்பாட்டு கடை மாதிரி இருக்குல்ல, எனக்கும் அப்படி தான் இருக்குது. டாமினோஸ்னு ஆக்சுவலாக என்னென்னா, டாமினோஸ் தியரி அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னென்னா, நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் தொடர்ந்து செய்யறதுனால அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான். நம்மளோட லைஃப்பில் ஏதோ ஒரு சின்ன விஷயம் தான் செஞ்சுருப்போம், அது மிகப்பெரிய ஏமாற்றத்தையோ மிகப்பெரிய நஷ்டத்தையோ கூட நம்மளுக்கு கொடுத்துருக்கோம், அல்லது மிகப்பெரிய லாபத்தையோ மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையோ கூட நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். அந்த ஒன்றே ஒன்று செஞ்சப்பா அதுதான்ப்பா இவ்வளோ பெரிய வளர்ச்சி காரணம் அப்படின்னு சொல்கிறவங்கள நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த ஒன்றே ஒன்று தான்ப்பா ஏன் தான் செஞ்சேன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களையும் நம்ம பார்த்துருப்போம். ஒருவேளை அந்த சின்ன விஷயம் உங்கள் லைஃப்பை மாற்றி இருந்ததுன்னா, பெருசாவோ கீழேயோ டவுன் பண்ணியிருந்ததுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், அது என்னது நானும் தெரிஞ்சுக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் நம்மளோட லைஃப்பை புரட்டி போடலாம் இல்லையா? இப்போ சைக்கிள் ஸ்டாண்டில் வரிசையாக சைக்கிள் நின்றுக்கிட்டே இருக்குது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்களேன். அதில் ஒரே ஒரு சைக்கிளை லைட்டாக நம்ம தள்ளி விட்டால் என்ன ஆகும்? ஒரே ஒரு சைக்கிள் தள்ளி விட்டால் ஒரு சைக்கிள் தான் விழணும் கணக்குப்படி இல்லையா? இப்படி தான் நம்ம ஸ்கூலில் வந்து கணக்கு பாடத்தெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு சைக்கிளை தள்ளி விட்டால் எத்தனை சைக்கிள் விழும்? ஒரு சைக்கிள் தான் விழும் அப்படின்னு. ஆனால் ஆக்சுவலாக டாமினோஸ் தியரி என்ன அப்படின்னா, தள்ளி விட்டவங்களுக்கு தெரியும், ஒரு சைக்கிளை தள்ளி விட்டோம்னா சைக்கிள் ஸ்டாண்டில் அதை ஒட்டி நிற்கக்கூடிய அத்தனை சைக்கிளும் கீழே விழும். அவ்வளோ சைக்கிள் விழக்கூடிய எனர்ஜியை நம்ம கொடுக்கவே இல்லையே, நாம் ஏதோ லைட்டாக தானே புஷ் பண்ணோம். இவ்வளோ சைக்கிளை தள்ளி விடுற அளவுக்கு நம்மளுக்கு பவர் இருக்கா, எனர்ஜி இருக்கா அப்படிலாம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செஞ்ச சின்ன விஷயம் ஆப்டான கரெக்டான ஒரு இடத்துல கரெக்டான நேரத்தில் செஞ்ச விஷயம் பெரிய எனர்ஜியை உங்களுக்கு இருக்கிற மாதிரி வெளியில் ஒரு பிம்பத்தை காட்டிடும். இவ்வளோ சைக்கிள் யாரா தள்ளி விட்டதுன்னு யாருன்னா கேட்கும் போது தான், ஓ நம்ம அவ்வளோ பெரிய ஏரியா டானா அப்படின்னு உங்களுக்கு தோன்ற அளவுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி தாங்க இந்த டாமினோஸ் பீஸா. இதுதான் இந்த தியரியே. நாம் சரியான நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நாம் தவறான நேரத்தில் தவறான சமயத்தில் செய்யக்கூடிய ஒரு சின்ன செயல் நம்மளுக்கு மிகப்பெரிய விபத்தையோ மிகப்பெரிய ஆபத்தையோ ஏற்படுத்தும். இந்த டாமினோஸ் விஷயம் இருக்கு இல்லையா, இதுதான் இந்த புத்தகத்தில் மையமாக இருக்கக்கூடிய கரு. நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை செய்யுங்க, ஆனால் கரெக்டாக யோசித்து தெளிவாக சரியான நேரத்தில் செய்யுங்க. கண்டபடி நிறைய விஷயத்தெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. நிறைய செஞ்சுட்டு எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு டயர்டாகக்கூடிய ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா, The One Thing நீங்கள் இந்த புத்தகத்தை படித்தே ஆகணும். அது மட்டும்தான் இந்த சீரீஸில், படிக்கலாம் சீரீஸில் நான் ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு புத்தகமாக இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய உலகம் வந்து நிறைய வாய்ப்புகளை வச்சிருக்கக்கூடிய ஒரு உலகம். நிறைய வாய்ப்புகள், நீங்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த பக்கம் திரும்பினாலும் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கொட்டி கிடக்கும். அதில் எந்த கூடை உங்களுடையது அப்படின்னு தேர்ந்தெடுக்கிற ஒரு திறன் இருக்கு இல்லையா, இதுதான்ப்பா நமக்கு, இதுதான் என்னோடது, இதுதான் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிற ஒரு தன்மை இருக்கு இல்லையா. உதாரணமாக நீங்கள் வளர்ந்து என்னவாக போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் வளர்ந்து இந்த விஷயத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. மற்றவங்களாம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நான் வளர்ந்து வீடு கட்டணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், கப்பல் வாங்கணும், ஃப்ளைட் வாங்கணும், இந்த மாதிரி வரிசையாக போயிட்டே இருப்பாங்க. அவங்களால எல்லாம் வாங்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி கவனித்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஒரே ஒரு விஷயத்தை ஃபோக்கஸாக வச்சு அந்த விஷயத்தை செஞ்சிடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியும். இந்த விஷயத்தை மூலமாக தான் நம்ம அதை செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுது The One Thing. உங்களுக்கான கூட என்ன இருக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளில் அப்படின்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த திறன் உங்ககிட்ட இருந்ததுன்னா, எஸ், இது என்னுடைய பேஸ்கெட் தான், என்னுடைய கூடை தான், நான் இது மூலமாக தான் வளர போகிறேன் அப்படின்னு நீங்கள் வளர முடியும். அதுக்கு நீங்கள் நிறைய விஷயங்கள்லாம் செய்ய தேவையில்ல. ஒரே விஷயத்தை பக்காவாக, செழுமையாக, சிறப்பாக செய்யுங்க. இதுக்கு உங்களுக்கு ரொம்ப அழகாக வழிகாட்டக்கூடிய புத்தகமாக இந்த புத்தகத்தை நான் பார்க்குறேன். இந்த புத்தகத்தை முழுமையாக படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் இவ்வளோ விஷயத்தையும் தெரிஞ்சுக்க முடியுமா, ஷார்ட்டாக உன்னால் சொல்ல முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஷார்ட்டாக அவரே சொல்லியிருக்காரு. 3 உறுதிமொழி சொல்லியிருக்காரு. முதல் உறுதிமொழி என்னென்னா, நீங்கள் எதில் பெஸ்ட் அப்படின்னு முதல்ல கண்டுபிடிங்க. உங்களுடைய ஆளுமை, உங்களுடைய திறன் எதில் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிங்க. அந்த விஷயத்தில் உங்களுடைய ஸ்கில் எந்த அளவுக்கு இருக்குது, உங்களுடைய திறன் எந்த அளவுக்கு இருக்குது, உங்களுக்கான தகுதி எந்த அளவுக்கு இருக்குது, உங்களுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத கண்டுபிடிங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கான துறையை தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது அந்த துறையில் உங்களுடைய தகுதி அல்லது திறன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். மூன்றாவது அதை எப்படி மேம்படுத்துறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும். யார்? கேரி கில்லரும் ஜே பாப்பசனும். இவங்க சொன்ன இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன விஷயத்தை நோக்கி போக போகிறீங்க அப்படின்னும் என் கூட ஷேர் பண்ணிக்கங்க. இன்னொரு நல்ல புத்தகத்தில் மறுபடியும் படிக்கலாம் சீரீஸில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி.